வணக்கம். என் பேர் டாக்டர் அரவிந்த் குமார். நான் சென்னை அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸில் வேலை செய்கிறேன். நான் வந்து ஒரு மூளை, நரம்பு மற்றும் முதுகுத்தண்டு அறுவை சிகிச்சை நிபுணர் அண்ட் பிரெயின் ஏஞ்சியோ ஸ்பெஷலிஸ்ட். இப்போ மூளை, முதுகுத்தண்டு அண்ட் நரம்பியல் அறுவை சிகிச்சை நம்ம நியூரோ சர்ஜரின்னு இங்கிலீஷில் சொல்லுவோம். இது நம்ம ரெகுலராக வந்து காலங்காலமாக நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். பட் இப்போ ஆஃப் லேட் நமக்கு வந்து என்ன அட்வான்ஸ்மெண்ட் நியூரோ சர்ஜரி இருக்கு நம்ம முக்கியமாக பார்க்கணும். எப்படி இருதயத்தில் ஏற்படுற பாதிப்புகளுக்கு நம்ம வந்து இருதயத்துக்கு ஏஞ்சியோ பண்ணி, ஹார்ட் ஏஞ்சியோ பண்ணி ட்ரீட்மெண்ட் பண்ணுறோமோ, அதே மாதிரி பிரெயினில் ஏற்படக்கூடிய பல பிரச்சனைகளுக்கு இப்போ பிரெயின் ஏஞ்சியோ மூலியமாக ட்ரீட்மெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம். இதை நம்ம எண்டோவாஸ்குலர் ஹைபிரிட் நியூரோ சர்ஜரின்னு நம்ம இங்கிலீஷில் சொல்கிறோம். என்னன்னா, இந்த பிரெயினுக்கு ஏஞ்சியோ பண்ணுறதுனால அந்த அறுவை சிகிச்சை, இந்த நம்ம பிரெயினை ஸ்கின்னை கட் பண்ணி, போனை கட் பண்ணி பிரெயினை ரீச் பண்ணுறதை அவாய்ட் பண்ணலாம். தொடையில எப்படி ஹார்ட்டுக்கு ஏஞ்சியோ பண்ணுறப்போ தொடையில ஒரு சின்ன ஊசி போட்டு அது மூலியமாகவே ட்ரீட் பண்ணுறோமோ, அதே மாதிரி பிரெயினில் ஏற்படுற பல ப்ராப்ளம்களுக்கு நம்ம தொடையில ஒரு சின்ன ஊசி போட்டு ரத்தமின்றி, கத்தியின்றி, அறுவை சிகிச்சையின்றி பிரெயின் ஏஞ்சியோ மூலியமாகவே ட்ரீட் பண்ணலாம். இது ஒரு latest advancement in neuro surgery. இதே மாதிரி முதுகுத்தண்டு, ஸ்பைனுன்னு சொல்லுவோம். அதில் ஏற்படுற பல பிரச்சனைகளுக்கு கூட கத்தியின்றி, ரத்தமின்றி, அறுவை சிகிச்சையின்றி இந்த ஸ்பைன் ஏஞ்சியோ மூலியமாகவே ட்ரீட் பண்ணுறோம். இது ஒரு லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட். கேத் லேப்னு சொல்லுவோம். இது நம்ம காமனாக கேள்விப்பட்டிருப்போம். இந்த பிரெயின் ஹார்ட் ஏஞ்சியோ பண்ணுறவங்கலாம் கேத் லேப்ல பண்ணுவாங்க. அதே மாதிரி நியூரோ லேப்னு சொல்கிறோம். இப்போ இந்த நியூரோ லேப்ல இந்த பிரெயின் ஏஞ்சியோ பண்ணுற எல்லா ஃபெசிலிட்டியும் இருக்குது. இது ஒரு ஹை அட்வான்ஸ் அண்ட் டெக்னிக்கலி ரொம்ப ரொம்ப அட்வான்ஸ்ட் எக்யூப்மெண்ட். இந்த எக்யூப்மெண்ட் மூலியமா நம்ம பிரெயின் ஏஞ்சியோ பண்ணி, அந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமாவே பல அறுவை சிகிச்சைகள், பல மூளை அண்ட் முதுகுத்தண்டு சம்பந்தப்பட்ட விஷயங்களை ட்ரீட் பண்ணுறோம். இதில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த அறுவை சிகிச்சையோட நேரம் ரொம்ப குறையுது. இந்த அறுவை சிகிச்சையோட சேஃப்டி ரொம்ப இம்ப்ரூவ் ஆகுது. பிரெயின் அண்ட் ஸ்பைனை பொறுத்த வரைக்கும் நம்ம ரொம்ப பரவலாக கேள்விப்படுறது தொட்ட கெட்டன்றது ரொம்ப காமனாக கேள்விப்படுவோம். பிரெயினில் ஆப்ரேஷன் பண்ணால் பேரலைஸ் ஆகிடும், ஸ்பைனில் ஆப்ரேஷன் பண்ணால் பேரலைஸ் ஆகிடும்ன்றது நம்ம மக்களோட ரொம்ப காமன் பர்செப்ஷன், மக்களுக்கு ஒரு மனப்பான்மை. பிரெயின் அண்ட் ஸ்பைனை பொறுத்த வரைக்கும் தொட்ட கெட்டன்றது நம்ம ரொம்ப காமனாக கேள்விப்படுறது. மக்களோட மனநிலையும் அதுதான். பிரெயினில் ஆப்ரேஷன் பண்ணால் இறந்துருவோம், ஸ்பைனில் ஆப்ரேஷன் பண்ணால் பேரலைஸ் ஆகிடும்ன்றது மக்களுக்கு இருக்கிற ஒரு காமன் பர்செப்ஷன், ஒரு மனப்பான்மை. இப்போ இந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமா நம்ம ட்ரீட் பண்றதுனால சேஃப்டி ரொம்ப அதிகமாகுது, ஹாஸ்பிட்டலில் தங்க வேண்டிய டைம் ரொம்ப கம்மியாகுது, ட்ரீட்மெண்ட் காஸ்ட் ரொம்ப கம்மியாகுது, நம்ம இயல்பு வாழ்க்கைக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டாக திரும்பலாம். ஸோ இந்த பிரெயின் ஏஞ்சியோ அப்படின்றது, எண்டோவாஸ்குலர் ஹைபிரிட் நியூரோ சர்ஜரின்னு சொல்றது ஒரு லேட்டஸ்ட் அட்வான்ஸ்மெண்ட். அண்ட் நம்ம பிரெயின் அண்ட் ஸ்பைன் ப்ராப்ளம் இருக்கிற பேஷண்ட்க்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதம். Thank you. Brain and spine surgeries வந்து கொஞ்சம் காம்ப்ளெக்ஸ் சர்ஜரிஸ் தான். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, அந்த பிரெயின் ஏஞ்சியோ, இது மூலியமா நம்ம ட்ரீட் பண்ணும்போது எங்கேயுமே கத்தி யூஸ் பண்ண மாட்டோம். ரத்த இழப்பு எதுவுமே இருக்காது, பிளட் லாஸ் இருக்காது. அண்ட் பேஷண்ட்டுக்கு வந்து தழும்பு எதுவுமே இருக்காது. ஏன்னா நம்ம ஓப்பன் சர்ஜரி பண்ணி எதுவும் பண்ண போறது இல்லை. தொடையில ஒரு சின்ன ஊசி போட போறோம். அந்த ஊசி மூலியமா தான் மொத்த ட்ரீட்மெண்ட்டுமே பண்ண போறோம். ஸோ அதனால தான் இதை வந்து கத்தியின்றி, ரத்தமின்றி, அறுவை சிகிச்சையின்றி ஒரு ட்ரீட்மெண்ட் மெத்தடுன்னு சொல்றோம்.
தண்டுவடம் அறுவை சிகிச்சை பண்ணுறீங்க, அது எத்தனை பர்சன்ட் சார் வெற்றி அடையுது? ஏன்னா சிலர்
சார், இன்னைக்கு வந்து பிரெயின் அண்ட் ஸ்பைன் சர்ஜரி ரொம்ப சேஃப் ஆயிடுச்சு சார். ஒரு 20 இயர்ஸ் முன்னாடி ரிஸ்க் பர்சன்டேஜ் நம்ம வந்து 25% சொல்லுவோம். 100 பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதில் 75% தான் வந்து சேஃப்டி அண்ட் காம்ப்ளிகேஷன் இல்லாமல் இருக்கும் அப்படின்னு. பட் இன்னைக்கு டெக்னிக்கல் அட்வான்ஸ்மெண்ட்ஸ்னால நம்ம ரிஸ்க் பர்சன்டேஜ் வந்து 0.5%. 1000 பேருக்கு ஆப்ரேஷன் பண்ணோம்னா அதில் ஒருத்தர் ரெண்டு பேருக்கு தான் காம்ப்ளிகேஷன் வரும். 999 பேருக்கு வந்து எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லாமல் எப்படி இயல்பு வாழ்க்கைக்கு ரொம்ப வேகமாக திரும்புற அளவுக்கு டெக்னாலஜி இம்ப்ரூவ் ஆயிருக்கு. இப்போ கேன்சருக்கு நம்ம கீமோதெரப்பின்னு கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது இந்த ஊசி மூலியமா ஒரு மருந்து செலுத்தி ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்க. அதுல வந்து ரொம்ப நிறைய காம்ப்ளிகேஷன் இருக்கும். பேஷண்ட்டுக்கு முடி கொட்டும், தோல் ப்ராப்ளம் வரும். ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்றதுக்கு வந்து இந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமாவே இந்த கீமோதெரப்பி தரத்துக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால எங்க நம்ம தரணுமோ, பிரெயின்ல டியூமர் இருந்தால் பிரெயின்ல மட்டும் கீமோதெரப்பி தர போறோம். மற்ற எந்த உறுப்புமே பாதிப்படையாம இந்த பக்க விளைவுகளும் வராம நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம்.
அந்த கரு
தோல்ல எந்த பிரச்சனையும் வராது சார். தோல் அரிப்பு, தோல் கலர் மாறுறது, முடி கொட்டுறது, எந்த பாதிப்புமே இருக்காது.
இப்போ இது
கன்வென்ஷனலா இப்போ நம்ம ரெகுலரா ஊசி மூலியமா எப்படி கீமோதெரப்பி தரமோ அதே செலவு தான் இதுக்கும் ஆகும். எக்ஸ்ட்ரா செலவு எதுவுமே ஆகாது. இன்னும் சொல்ல போனா நம்ம இந்த மெத்தட் மூலியமா ட்ரீட் பண்றதுனால ஹாஸ்பிட்டல் ஸ்டே குறையுது. நம்ம ஹாஸ்பிட்டல் எத்தனை நாள் தங்க போறோமோ அது குறையுது. நம்ம சீக்கிரம் வேலைக்கு திரும்பலாம். ஸோ இந்த மாதிரி எல்லாம் நம்ம ஓவராலா பார்த்தோம்னா ஃபினான்ஷியலியுமே வந்து இந்த latest angio method of treatment வந்து காஸ்ட் கம்மி தான் ஆகும்.
சார், இந்த மருத்துவ
ஹெல்த் ஸ்கீம்ஸ்குள்ள இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா வர ஆரம்பிச்சிருக்கு. எஸ், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலையும் இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. பட் பரவலாக அவைலபிள் ஆக இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். நம்ம தமிழ்நாட்டில் வந்து முதலமைச்சர் மருத்துவ காப்பீட்டு திட்டம் இருக்கு. அதே மாதிரி சென்ட்ரல் கவர்மெண்டோட மருத்துவ காப்பீட்டு திட்டமும் இருக்கு. இது தவிர்த்து பேஷண்ட்ஸ் பிரைவேட்டாக அவங்க மருத்துவ காப்பீடும் வச்சிருக்காங்க. ஸோ இந்த எல்லா காப்பீடு திட்டம் முறையிலையும் இந்த ட்ரீட்மெண்ட் செஞ்சுக்கலாம்.
சார், இந்த பக்கவாதம்லாம் இருக்குது. அது வந்து இந்த லெஃப்ட் சைடில் வந்தால் ரைட் சைடில் இந்த அதெல்லாம் வந்து எல்லாம் எப்படி சார் பண்ணுறாங்க?
சார், பக்கவாதம் பண்ணலாம் சார்.
அதை வந்து இந்த ஆன்ஜியோ மூலயமா பண்ண முடியுமா?
பக்கவாதம்க்கு இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரீட்மெண்ட் மெத்தட் ஏஞ்சியோ தான் சார். நான் ஒரு 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன், தவறாக நினைக்காதீங்க. இப்போ பக்கவாதம் வந்தால் 4 மணி நேரத்துக்குள்ள ஹாஸ்பிட்டல் போகணுன்றாங்க. இது வந்து ப்ராக்டிக்கலி பாசிபிள் கிடையாது. பக்கவாதம் வந்தது நம்ம கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சி ஆம்புலன்ஸ் பார்க்கணும், ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஹாஸ்பிட்டல் போகிறதுக்குள்ள 4 மணி நேரம் கடந்துரும். ஊசி மூலியமா ட்ரீட்மெண்ட் பண்ண முடியாதுன்ற நிலைமை தான் இப்போ பரவலாக இருக்கு. ஸோ பேஷண்ட் வந்து பக்கவாதம் ஏற்பட்டு கை கால் விழுந்து அவங்க வாழ்க்கையை ஓட்ட வேண்டியிருக்கு. பட் இந்த பிரெயின் ஏஞ்சியோ மூலியமா ட்ரீட் பண்றோம் இல்லைங்களா, இந்த மெத்தட் வந்து 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம் பக்கவாதம் ஏற்பட்டு 24 மணி நேரம் வரைக்கும் நீங்க ஹாஸ்பிட்டல் வந்தீங்கன்னா முழுமையா பக்கவாதத்தோட விளைவுகள் இருந்து குணமடையலாம். 24 மணி நேரம், 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம்ன்றது ரொம்ப ப்ராக்டிக்கல் டைம். நம்ம பக்கவாதம் வந்து கண்டுபிடிச்சி ஒரு ஆம்புலன்ஸ் பிடிச்சி ஒரு ஸ்ட்ரோக் ரெடி சென்டருக்கு 24 ஹவர்ஸ், 24 மணி நேரம்குள்ள ரீச் பண்ணோம்னா நம்ம பக்கவாதமோட விளைவுகள் இருந்து முழுமையா குணமடையலாம்.
இந்த ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு ரொம்ப முக்கியமான விஷயம். எதை நம்ம ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு சொல்றோம்? எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னா கிடையாது. எந்த ஹாஸ்பிட்டல்ல சிடி ஸ்கேன் இருக்கணும், நமக்கு வந்து பிரெயின் ஏஞ்சியோ பண்ணக்கூடிய நியூரோ லேப், நியூரோ கேத் லேப்னு சொல்றோம், அந்த வசதி இருக்கணும். நியூரோ இந்த இன்டர்வென்ஷன் சொல்றோம், இதை பண்ணக்கூடிய நியூரோ இன்டர்வென்ஷனிஸ்ட் இருக்கணும். இந்த மூணு விஷயங்களும் சேர்ந்து இருக்கும்போது இதை வந்து நம்ம ஒரு சர்டிஃபைட் ஸ்ட்ரோக் சென்டர்னு சொல்றோம், இல்ல ஸ்ட்ரோக் ரெடி சென்டர்னு சொல்றோம். ஸோ இந்த மாதிரி ஹாஸ்பிட்டலுக்கு நீங்க 24 ஹவர்ஸ்க்குள்ள நீங்க ரீச் பண்ணீங்கனாலும் உங்க பக்கவாதமோட விளைவுகளை முழுசா குணப்படுத்தலாம். நீங்க ஒரு டிஸ்டன்ட் டவுன்ல இருக்கீங்க இல்ல ஒரு வில்லேஜ்ல இருக்கீங்கன்னா அங்கிருந்து கூட 24 மணி நேரம், அங்கிருந்து ஒரு 200 கிலோமீட்டர்ஸ்ல தான் ஒரு ஸ்ட்ரோக் ரெடி சென்டர் இருக்குன்னா கூட 24 ஹவர்ஸ் டைம் லிமிட் இருக்கிறதுனால நீங்க ஈஸியா அந்த சென்டரை ரீச் பண்ணி முழுமையா குணமடையலாம். பண்ணலாம் சார். இந்த வலிப்பு ஏன் வருதுன்ற காரணம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ரத்த கசிவுனால தான் வலிப்பு வர வாய்ப்பு அதிகம். ஸோ இந்த ரத்த கசிவை வந்து நம்ம முழுசா வந்து இந்த ஏஞ்சியோ மூலியமா ட்ரீட் பண்ணலாம். மேற்கொண்டு சுத்தமா இந்த காக்கா வலிப்புன்னு சொல்றீங்க இல்லையா, ஃபிட்ஸ் அதெல்லாம் சொல்ல வரீங்க, அது சுத்தமா ஏற்படாம இந்த ஏஞ்சியோ மூலியமா ட்ரீட் பண்ணிட்டு ஃபர்தரா மெடிசன்ஸ் கண்டினியூ பண்ணோம்னா நமக்கு இந்த காக்கா வலிப்புன்ற பிரச்சனையே வராம அதோட பக்க விளைவுகளும் வராம நம்ம சேஃப் லைஃப் லீட் பண்ணலாம். முதலமைச்சரோட விரிவான மருத்துவ காப்பீடு திட்டம் பிளஸ் சென்ட்ரல் கவர்மெண்டோட காப்பீடு திட்டம், இது ரெண்டுமே வந்து நம்ம இந்த ட்ரீட்மெண்ட்ஸ்க்காக நிறைய ஏழை எளிய மக்களுக்கு அவங்களால வந்து அவ்வளோவா நம்ம அப்போலோ ஹாஸ்பிட்டலில் வந்து அவங்களால ட்ரீட்மெண்ட் எடுக்க முடியல அப்படின்னு சொல்றவங்களுக்கு கண்டிப்பாக நிர்வாகத்தை அணுகி நிர்வாகம் மூலயமா அவங்களுக்கு எவ்வளோ அஃபோர்டபுள் அவங்களால செய்ய முடியுமோ அவ்வளோ அஃபோர்டபுள் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம்.
ரிப்ளேஸ்மெண்ட்ல இப்போ நியூவாக நம்ம என்ன எடுக்கிறோம்னா, ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரிப்ளேஸ்மெண்ட் நம்ம is done in many hospitals and it's become a very common procedure to do. But now main thing that we do is now we are dealing robotic joint replacement with artificial intelligence. இது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி நமக்கு எஃபிஷியன்சி இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது, டைம் கம்மி ஆகுது சர்ஜரிக்கு, ரீஹாப் டைம் இன்னும் சீக்கிரம் ஆகுது, ரோபோட்டிக்ல சீக்கிரம் ஆகும். This is even faster. நம்ம ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ண அப்புறம், எஸ்பெஷலி பார்ஷியல் நீ ரிப்ளேஸ்மெண்ட், ஒரு 15 டேஸ்ல பேஷண்ட் இப்போ they can get back into sporting activity. In one month they are able to get back into everything that they want to do. So இதான் மெயின் நம்ம ரோபோட்டிக் ஜாயிண்ட் ரிப்ளேஸ்மெண்ட். இது இல்லாம யார் பேஷண்ட்ஸ்க்கு சப்போஸ் அவங்களுக்கு ஜாயிண்ட் ரிப்ளேஸ்மெண்ட் வேண்டாம், ஆர்த்ரைட்டிஸ் இல்லைன்னா நம்ம ஜாயிண்ட் ப்ரிசர்விங் ப்ரொசீஜர்ஸே பண்றோம். இதெல்லாம் latest cutting edge technology joint preservation procedures that are done in very few places. Joint preservation ப்ரொசீஜர்ஸ்ல என்ன பண்றோம்னா, நம்ம யாருக்கு beginning stages of arthritis, degeneration, இது ஆர்த்ரைட்டிஸ் ரொம்ப காமனாக ப்ராப்ளம் இப்போ in India. If you look at it, 1 in 10 person, 1 in 10 people suffer from knee arthritis as age related. இப்போ இது நம்ம சப்போஸ் பிகினிங் ஸ்டேஜ்ல இருந்தானா இந்த ஜாயிண்ட் ப்ரிசர்வேஷன் பண்ணா அவங்களுக்கு இந்த நீ ரிப்ளேஸ்மெண்ட் தேவைப்படாது. அதுல என்ன நம்ம ஸ்டெம் செல் தெரப்பி யூஸ் பண்றோம். We are having very successful results with this stem cell therapy. We grow the own cells of the cartilage in the lab, and that cells are injected into the and put into the defective cartilage, and then we manage to grow The normal cartilage. அது பண்ண அப்புறம் they don't require knee replacement surgery. So this is one of the latest things that we do in terms of knee preservation or joint preservation. Now this is further, now இப்போ நியூவா வருது, இன்னும் வரலன்னா, this is further enhanced with the help of robotics to understand and with artificial intelligence to understand உங்க போன்ல ரத்தம் எப்படி வருது, ஜாயிண்ட்ல எப்படி fluid, cartilage எப்படி இருக்கு. ஸோ இது சக்சஸ் ரேட் என்ன வரும், depending on that, every patient can be personalized into his achieving the best result with artificial intelligence along with robotics. So these are the main cutting edge things நம்ம பண்றோம். அது இல்லாம we are doing lot of keyhole procedures. In the keyhole procedures, ligament reconstruction that we do with knee, like mainly knee and shoulder ligament reconstruction பண்ண அப்புறம் they can get back into their sporting activities within 15 days after doing the surgery. So இப்போ the difference between before and now is that our rehab times have reduced. People are in the hospital for not more than knee replacement, hip replacement, ஏதோ procedure இருந்தாலும், big procedures also, they are in the hospital for maximum 2 days. 2 days hospital stay, அப்புறம் வீட் போயிடலாம். Physiotherapy will be done for about 2 weeks and they are back into doing their regular activity. They can go back into the regular activity. இப்போ why we have such a big success rate? Why are we able to achieve this when not everywhere, every center is able to achieve this? That is because we have a great volume and we have done a lot of research and how to manage the pain, how to do rehab. Number, we have a whole protocol for every surgery. என்ன பண்ணணும், இப்போ பண்ணணும், which exercise has to be done, and அது we have a follow-up protocol also. Patients இங்கேயே இருந்தாங்கன்னா அது நம்ம continuous follow up ஆகும். People will call them, people will check what is happening, and we keep following up as doctors. We have regular meetings with the patients so that the patients are taken care of till they start walking, they are taken care of, or till they start rehabilitating, till they start going back to work, till they start doing everything, we take care of them end to end. So that's how we are able to achieve the best results, and we research on everything. இது பண்ண அப்புறம் how are the results, and because of this volume we are able to do a fantastic job for our patients.
இந்த மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை பண்ணுறது ரோபோட்டிக்கில் எவ்வளோ டைமிங் இருக்கு?
Timing roboticல நம்ம சேஞ்ச் பண்ண ஒரு half 40 minutes surgical time, ஒரு 40 minutes surgical time.
அவங்க செஞ்ச பிறகு அவங்க பழைய நிலைமைக்கு வருமா?
ஆமா, பழைய, ஆமா, பண்ணலாம்.
பண்ணலாம், நடக்கலாம், மற்ற இதெல்லாம்
ஆமா, நடக்கலாம், பண்ணலாம். இப்போ கீழே உட்காரலாம். முன்னாடினா கீழே உட்கார வேண்டாம் சொல்லுவாங்க, இப்போ கீழே உட்காரலாம். ஹிப் ரிப்ளேஸ்மெண்ட் பண்ண அப்புறம் இப்போ நம்ம minimally invasive direct anterior hip replacement சொல்றோம். இது வித் ரோபாட்டிக். இது பண்ண அப்புறம் இன் வித்தின் 2 டேஸ் வாக்கர் விட்டுட்டு நடப்பாங்க அண்ட் கீழே உட்காரலாம். ஒன் மந்த்ல கீழே உட்காரலாம். They can do every activity except playing football.
ஹார்ட் அட்டாக் வந்து ஆம்பூர்லேருந்து போயிட்டு ஒரு 3 மணி நேரம் பொறுத்து அங்கே போயிட்டு எங்களுக்கு நல்ல முறையில் ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க doctor Nikhil sir and Aravind sir. நானே எதிர்பார்க்கலைங்க, எங்கள் ஃபேமிலியும் எதிர்பார்க்கல. அந்த அளவுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க.
இப்போ அறுவை சிகிச்சை
சிகிச்சை பிறகு 2 இயர்ஸ் ஆச்சுங்க. எனக்கு அந்த விதமான எந்த எஃபெக்ட்டுமே இல்லை. நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன். முன்னை விட எனக்கு வந்து 53 வயசு ஆகுது. முன்னை விட இப்போ 10 வயசு 15 வயசு கம்மியான மாதிரி இருக்குங்க. அந்த மாதிரி 3 மந்த்ஸ்லேயே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
எவ்வளோ நாளாக நீங்கள்?
ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஒரே 3 மந்த்ஸ்லேயே நான் பழைய மாதிரி எல்லாமே ஸ்டார்ட் பண்ணிட்டேன்.
ஓகே,
அதுக்கப்புறம் தொடர்ந்து கால் பண்ணிவிட்டு எங்களோட இது ரொம்ப நல்லா கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க சார். ஹாஸ்பிட்டல்ல இருந்தும் சரி, வேலூர் ஆஃபீஸ்லேருந்தும் சரிங்க. மந்த்லி மந்த்லி ஃபோன் பண்ணி என்ன இது இருந்தாலும் உடனே எங்களுக்கு கால் பண்ணுவாங்க.
பார்த்தோங்க. அவரும் நல்லபடியாக பார்த்தாரு. இந்த மாதிரி எதுவும் பயப்பட வேணாம், தேவையில்லை அப்படின்னாரு. அவர் நல்லா நிக்கில் சார் வந்து நல்லா பண்ணாங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் வந்து சர்வீஸ் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்ததுங்க. எங்களுக்கு ஒரு எந்த பதட்டமும் இல்லாமல், பயம் இல்லாமல், எந்த ஒரு ஃபீலிங்கும் இல்லாமல் இருந்தாங்க.
correct,
நான் 3 வருஷம் ஆகுது.
very good,
நான் தான் எப்படின்னு வரைக்கும் இப்போ இருக்கேன்.
very good.
மாலை வணக்கம். என்னுடைய பெயர் சி ஆறுமுகம். நான் கழிஞ்சூர், வேலூர் பக்கத்தில் கழிஞ்சூர் என்ற இதில் இருக்கிறேன். நான் வந்து இங்கே லோக்கலில் இருக்கும்போது ட்ரீட்மெண்ட் பார்த்துட்டு இருந்தேன். அப்போ பார்க்கும்போது எனக்கு உங்களுக்கு வந்து ஒரு அடைப்பு இருக்குது, உங்களுக்கு வால்வு வந்து கொஞ்சம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுற மாதிரி இருக்குது, வால்வு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்குது, அதனால் வந்து நீங்கள் சர்ஜரி பண்ண லோக்கல் டாக்டர்னு சொன்னாங்க, ப்ரைவேட் டாக்டர்னு சொன்னாங்க. சிஎம்சியில் ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். பார்த்துட்டு அவர் ட்ரீட்மெண்ட்டும் இது பார்த்தோம். இருந்தாலும் நாங்கள் வந்து நெட்டில் சில அப்போலோ இதிலிருந்து பார்த்தோம். அப்படி பார்க்கும்போது நிக்கில் சார் வந்து இந்த ஹார்ட்டு சர்ஜரி இது ஓப்பன் சர்ஜரியில் வந்து அவர் நல்லா செய்கிறாருன்ட்டு நாங்கள் நெட்டில் பார்த்துட்டு அவரை டைரெக்டாக போய் நாங்கள் அப்போலோ ஹாஸ்பிட்டலில் சென்னையில் பார்த்தோம். அவர் பார்த்துருக்கும்போது மற்ற ட்ரீட்மெண்ட்டு மற்ற ஒப்பீனியன் அட்வைஸ் சொல்கிறத விட அவர் நிக்கில் வந்து எங்களுக்கு ரொம்ப கைண்டாகவும் மணி ப்ராப்ளத்திலையும் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணி எங்களுக்கு மற்றவங்களை விட அவர் குறைச்சி இது பண்ணார். அதனால் நீங்கள் ஒரு டைம் கொடுத்தாரு, ஒரு 2 மாதத்தில் மாத்திரைலாம் கொடுத்து நீங்கள் வாங்க, உங்களுக்கு டைம் இருக்கும்போது என்ன பண்ணார். அது பிறகு நான் அப்போலோவில் போயிட்டு வால்வும் மாற்றிட்டு ஓப்பன் சர்ஜரி செஞ்சுக்கின்னு வால்வு மாற்றிட்டு ஒரு அடைப்பு எடுத்துட்டோம். நல்லா இருக்குது. அடிக்கடி அவங்க ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. மாதத்துக்கு ஒரு முறை வரும்போது எங்களுக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து பாருங்கன்றாங்க. வேறு ஏதாவது உங்கள் ப்ராப்ளம் இருந்தால் நீங்கள் முன்னாடி கூட வந்து நீங்கள் வந்து எங்களை கான்டாக்ட் பண்ணலாம், அப்புறம் கூட வாங்கன்னாங்க. அப்புறம் வலி இல்லாமையும் அதிகமான வலி இல்லை, வலி இல்லாமல் நாங்கள் பெட்டில் சேர்க்கும்போது கூட கூட இருந்து அங்கே நர்ஸுங்க கூட இருக்கிறவங்க எங்களுக்கு அருமையாக கவனிச்சாங்க.
எந்த ஒரு குறைபாடும் கிடையாது. சாப்பாடுலேருந்து ட்ரீட்மெண்ட்லேருந்து எங்களை வாக்கிங் உள்ளே இட்டும் போது கூட நல்லா எங்களை கூட்டின்னு போய் படிக்கட்டு ஏற வச்சு மீன் இட்டுன்னு வந்து டாக்டர் நிக்கலே எங்களை கூட்டிகிட்டு போனார். எப்படிங்க இருக்குதுன்னு கேட்டார். நீங்கள் படிக்கட்டு ஏறி இறங்கி எப்படி இருக்குதுன்னு சொல்லணும்னு சொன்னார். அதுவும் நாங்கள் அவர் என் கூடவே வந்தார். மேலே ஏற்றி கொடுத்துட்டு வந்தார். சீக்கிரத்தில் எங்களுக்கு வந்து ஒரே வாரத்துக்குள்ளே என்னை ஓய்வு எடுத்துங்க போய் அனுப்பிட்டாரு. அது பிறகு இப்போ இது வரைக்கும் நான் நல்லா இருக்கிறேன். எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை. ஆப்ரேஷன் பண்ணதுக்கே உடம்பு நல்லா இருக்கு.
இவ்வளோ ஷார்ட் நோட்டீஸில் எல்லோரும் நல்லபடியாக வந்து நல்லா பேசிட்டு டாக்டர்ஸ் எல்லாருக்கும் எங்களை பற்றி சொல்கிறதுக்கும் என்ன வேலை நடக்குது, அட்வான்ஸ்மெண்ட் இதெல்லாம் ஷேர் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி. அதே மாதிரி நம்ம இப்போ டாக்டர் அரவிந்த், டாக்டர் குணால், அப்புறம் அதே மாதிரி பேஷண்ட்ஸு எல்லோரும் வந்து ரொம்ப நல்லா சொல்லியிருக்காங்க. வேலூரில் நாங்கள் 15 வருஷமாக நம்ம ஆஃபீஸஸ் வச்சுருக்கோம். இன்ஃபர்மேஷன் சென்டர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கோம்னு நினைக்கிறேன். வேலூர்லையும் இருக்குது, ஆம்பூர்லவும் இருக்குது. இங்கே வந்து எல்லா வாரம் வாரம் சூப்பர் ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்ஸு ரெகுலராக வராங்க. ஹார்ட்டு, ஆர்த்தோபெடிக்ஸு, நெஃப்ரோ, கேஸ்ட்ரோ எல்லா சீனியர் டாக்டர்ஸ் இங்கே வராங்க. யார் எந்த ஒப்பீனியன் வேணாலும் கன்சல்டேஷன் பண்ணனாலும் அங்கே வர வேண்டிய அவசியம் எல்லாம் கிடையாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு இங்கேயே வந்து பார்க்கலாம். அதே மாதிரி ஏதாவது தேவை சிகிச்சை சென்னைக்கு வரணும்னா கூட அவங்க கோஆர்டினேட் பண்ணி ஹெல்ப் பண்ணி கைடு பண்ணுவாங்க. ஃபர்தராக ட்ரீட் பண்ணுறதுக்கு இங்கேயே கன்சல்ட் பண்ணலாம், ஃபாலோ அப் பண்ணலாம். ஸோ இதெல்லாம் வந்து நல்ல வாய்ப்பு. எல்லாருக்கும் இந்த விஷயம் வந்து தெரிய வைக்கணுன்றதுக்காக இங்கே நாங்கள் தொடர்ந்து இந்த மாதிரி ப்ரோக்ராம்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். அதே மாதிரி நீங்களும் எல்லா விஷயம்.